நிலையான விடாமுயற்சி உடையவன் வெற்றி பெறுவது உறுதி. மனச்சோர்வு ஒரு விரும்பத்தகாத நிலை என்றால், ஊக்கமிகுதி, அதாவது மனக்கிளர்ச்சியுடன் கூடிய பேரூக்கம், வேறொரு வகையான விரும்பத்தகாத நிலை. இரண்டும் இருவேறு துருவங்கள். இரண்டுமே சாதனைக்கு இடையூறு செய்பவை. உறுதியான சங்கல்பம் சாதகனுக்கு இராவிடில் இந்த மனச்சோர்வு, எதற்கு இந்த முயற்சி, இதற்கு ஒரு வாழ்நாள் முழுதுமல்லவா காத்திருக்க வேண்டும் என்று தடை விதிக்கும். ஊக்க மிகுதியோ இதற்கு நேர்மாறானது. ஒரே நாளில் பிராணமயம் மாறிவிட வேண்டும் என்று அது எதிர்பார்க்கும். யோக மார்க்கத்தில் நான் வாயுவேகத்தில் முன்னேறுவேன், எந்த தடையும் இருக்காது, தெய்வ உணர்வை உடனடியாக பெற்றுவிடுவேன் என்று அது துரிதப்படுத்தும். வேறு சில இடர்களும் உண்டு. சில நாட்கள், வாரங்கள் அல்லது மாதங்கள் சென்ற பின் பிராணமயம் கேள்வி எழுப்பும். அவ்வளவு ஊக்கம் இருந்தும் ஒன்றும் முன்னேற்றத்தை காணோமே, முன்பு எங்கிருந்தோமோ அங்கேயேதான் நின்று கொண்டிருக்கிறோம், ஒருவேளை முன்னை விடவும் மோசமான நிலையில் இருக்கிறோம் போலும் என்று அது சலிப்புறும். சற்றே அதை முன் செலுத்தி பார்த்தால் போதும், என்னை விட்டுவிடு என்று முரண்டும் முன்னேற்றம் இவ்வாறு தாமதமாகிக் கொண்டே போகும். பொறுமையும் விடாமுயற்சியும் சாதகனுக்கு மிக மிக அவசியம். சோர்வு, அதிருப்தி ஆகியவற்றின் சுவடு தெரிந்தாலே சாதகன் தனது பிராணமயத்திற்கு அறிவுறுத்த வேண்டும். அமைதியோடு இரு, நான் சொன்னபடி நீ கேட்க வேண்டும் என்று அழுத்தமாக கூற வேண்டும். இப்பொழுதே நிறைவேறியாக வேண்டும் என்று துடிக்கும் பேராசை கொண்ட ஊக்கத்திற்கும், சற்றே பொறுமையாக இரு, உன் ஆற்றல் வலிமையானதுதான், ஆனால் ஐந்தே நிமிடத்தில் அதை செலவு செய்துவிட முடியாது, அதை நாம் நெடுநாட்களுக்கு வைத்திருக்க வேண்டும், வேண்டும் பொழுது பயன்படுத்திக் கொள்வோம் என்று அறிவுறுத்த வேண்டும். உனது முன்னேற்றத்தை இடைவெட்டுகின்ற எவ்வித சஞ்சலங்களையும் அனுமதிக்காத ஒரு திடமான நிலையான தாங்கும் சக்தி உனக்கு இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். கரவில்லாத ஆர்வம்தான் வெற்றிக்கு அச்சாரம். விடாமுயற்சியுடன் எதிர்கொள்வதுதான் இன்னல்களை கடக்கும் வழி. தப்பியோடுவது சரியல்ல. நிலையான விடாமுயற்சியுடையவன் வெற்றி பெறுவது உறுதி. தாங்கும் சக்தி மிகுதியாக உள்ளவனை நோக்கி வெற்றி திருமகள் செல்வாள். உன்னால் இயன்றவரை நன்றாக செயலாற்று. விளைவுகளை பரமன் பார்த்து கொள்ளுவான்.